Hi future doctors, இப்போ நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா எம்பிபிஎஸ் இன் கிர்கிஸ்தான். அது கிர்கிஸ்தானில் எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு என்னென்ன வந்து என்ன மெ எப்படி மெடிக்கல் யூனிவர்சிட்டி சூஸ் பண்ணுறது, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நான் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ கிர்கிஸ்தானில் பொறுத்தளவு இந்தியாவோ இந்தியாவோட நியர்பை கண்ட்ரிஸ், அதாவது கிர்கிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், கஜகஸ்தான் இந்த மாதிரி சரௌண்டிங்ஸ் உள்ள கண்ட்ரி. ஸோ ரஷ்யாவோட ஒரு பார்ட் வச்சு கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த கண்ட்ரீஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எம்பிபிஎஸ் டியூஷன் ஃபீஸ் வந்து ரொம்ப லோவாக இருக்குது. So so one of the reason, அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ NEET கிளியர் பண்ணிட்டு most of the M B B S M B B S பண்ணுற பண்ண போகிற ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா கிர்கிஸ்தானை மோஸ்ட்லி வந்து லைக் பண்ணுறாங்க. ஸோ என்ன காரணம் வந்துன்னா அவங்களோட affordable fees structure, so budget ஃப்ரெண்ட்லியாக இருக்கனால தான் மேக்ஸிமம் வந்து சூஸ் பண்ணுறாங்க. ஸோ எவ்வளோ சார் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல் எம்பிபிஎஸ்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டீன் டு டுவெண்ட்டிலே மேக்ஸிமம் வந்துட்டு ஃபுல் எம்பிபிஎஸ் கோர்ஸுமே வந்துட்டு நீங்கள் கவர் பண்ணிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் சிலபஸ் ஃபாலோ பண்ணுறாங்க, என்எம்சி எம்சிஏ ரெகுலேஷன்ஸ் வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இந்தியன் சிலபஸ் தான். ஸோ ஃபுட் வந்து உங்களுக்கு சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் அந்த மாதிரி கிடைக்குது. ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. அதனால் வந்துட்டு நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் அப்ராட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிர்கிஸ்தான் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி அட்மிஷன் ப்ரொசீஜர் அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து passport, NEET score card, plus வந்து plus two mark sheet with photo, இது நாலு டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் போதும் வந்து ஈஸியாக வந்து எம்பிபிஎஸ் அட்மிஷன் வந்து கிர்கிஸ்தானில் வந்து வாங்கிடலாம். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்போ அப்ராட் எம்பிபிஎஸ் போகணுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஸ்போர்ட் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடுங்க, அப்ளை பண்ணி அந்த ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஃபோர் டு ஃபைவ் லேக்ஸ்க்குள்ளே இருக்கும். செகண்ட் இயர் வந்து த்ரீ லேக்ஸ் இருக்கும், two point five to three அந்த மாதிரி வரும். Third year two point five to three அந்த மாதிரி லாஸ்ட் இயர் வரைக்கும். ஃபஸ்ட் இயர்னால் டாக்குமெண்டேஷன் சார்ஜஸ் சம்திங் கொஞ்சம் இது இருக்கனால ஸோ ஃபஸ்ட் இயர் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஹாஸ்டல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்து இன் கேம்பஸ்க்குள்ளே மேக்ஸிமம் எல்லா யூனிவர்சிட்டிலுமே இன் கேம்பஸ்க்குள்ளே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க ஃப்ரீயாகவே. ஸோ ஃபுட்டு பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து ஒரு செவன் டு எயிட் தௌசண்ட் வந்து நீங்கள் மந்த்லி மெஸ்ஸுக்கு வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை வெளியில் நீங்கள் ஸ்டே பண்ணால் கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது அட்மிஷன் தேவை கிர்கிஸ்தானில் அப்படின்னா நீங்கள் கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கைட் பண்ணி உங்களுக்கு அட்மிஷன் வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு நாங்கள் வாங்கி வாங்கி கொடுத்துருவோம். ஏதாவது அட்மிஷன் தேவை இல்லை வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.